பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளன. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் தேர்தல் நாள் வரை அமைதி காலம் அமுலில் இருக்கும் எனவும் அக்கால பகுதியில் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் வேட்பாளர்கள் அமைத்துள்ள தேர்தல் அலுவலகங்களை அகற்றுவதற்கு நாளை நள்ளிரவு வரை கால அவகாசம் வழங்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. நவம்பர் 14ஆம் திகதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
2024 නොවැම්බර් මාසයේ 14 වෙනි පැවැත්වෙන පාර්ලිමේන්තු මැතිවරණයේ නිහඬ කාලය අද මධ්‍යම රාත්‍රී 12ට ආරම්භ වෙනවා. මධ්‍යම රාත්‍රී 12 සිට මැතිවරණ පවත්වන දින දක්වා සම්පූර්ණ කාලය තුල ඡන්ද ආයාචනා කිරීම සහ මැතිවරණ ප්‍රචාර කටයුතු සියල්ල අවසන් වෙනවා. ඒ වගේම තමයි විශේෂයෙන්ම අද දිනේදී පැවැත්වෙන රැලි සහ ඊට අදාළව ගන්නා වූ සියලුම වාර්තා විද්‍යුත් මාධ්‍යවල හෙට දිනේදී එක් අවස්ථාවක් ප්‍රවෘත්ති නිවේදනයේදී ප්‍රකාශ කිරීමේ අවස්ථාව තියෙනවා. හෙට මධ්‍යම රාත්‍රියේ සිට ඡන්ද කොට්ටාශ මට්ටමින් තිබිච්ච සියලුම ප්‍රචාරක කාර්යාල අවසන් කිරීමට සිදු වෙනවා.
இந்த ஆண்டுக்கான தேர்தல் கண்காணிப்பில் பங்கேற்கும் ஆசிய நாடுகளின் தேர்தல் ஆணைக்குழுக்களின் பிரதிநிதிகள் குழு ஒன்று இன்று இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது. ஐரோப்பிய அமைப்பு உள்ளிட்ட சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஏற்கனவே நாட்டுக்கு வந்துள்ளதாகவும் எதிர்வரும் காலங்களில் மேலும் பலர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை பாராளுமன்ற தேர்தலுடன் தொடர்புடைய அரசியல் கட்சிகள் ஏற்பாடு செய்திருந்த இறுதி பிரச்சார கூட்டங்கள் இன்று மாலை நடைபெற்றன. தேசிய மக்கள் சக்தியின் இறுதி பிரம்மாண்ட பேரணி இன்று மாலை கம்பஹா மாநகர சபை மைதானத்திலும் பிலியந்தலை சோமவீர சந்திரசிறி விளையாட்டரங்கிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் முன்னெடுக்கப்பட்டன. ஐக்கிய மக்கள் சக்தியின் இறுதி மாபெரும் பேரணி அக்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் கொழும்பு அளுத்கடை சந்தியில் முன்னெடுக்கப்படுகின்றது. sri Lanka பொதுஜன பெரமுனவின் இறுதி பேரணியானது நாமல் ராஜபக்ச தலைமையில் தங்காலை கார்டன் வீடமைப்பு தொகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.